ஆயிரம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் உங்களுக்கு கிடைக்கணுமா அப்படின்னா இந்த ஒரு சிவன் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. ஆயிரம் சிவாலயங்களுக்கு போய் தரிசிச்சுட்டு வந்த பலன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஒரு கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Kalaiyar Kovil தாங்க. ஆயிரம் சிவாலயங்களையும் வந்து ஒரே இடத்துல தரிசிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னால் நம்ம Kalaiyar Kovil தாங்க. புராண கதைகள் படி இந்த ஒரு கோவில் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் சிவபெருமான் வந்து தன்னோட காளை வாகனத்தோட வந்து சுந்தரருக்கு வழிகாட்டினதா வந்து சொல்லப்படுது. அதனால தான் இந்த ஒரு கோவில் வந்து Kalaiyar Kovil அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றதாகவும் வந்து சொல்றாங்க. இந்த கோவில் உருவான விதம் பற்றி இன்னொரு கதையும் கூட வந்து சொல்லப்படுது. ஒரு காலத்துல தேவர்களின் யானையான ஐராவதம் தான் செஞ்ச தவறுக்காக வந்து பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அந்த ஐராவதம் வந்து பசுவோட வடிவம் எடுத்து இந்த ஒரு இடத்துக்கு வந்து சிவபெருமானை நினைச்சு தினமும் வந்து தவம் பண்ணுச்சாம். ஒரு நாள் அந்த யானை வந்து தலையை தரையில வைக்கும்போது அந்த இடத்துல வந்து பெரிய பள்ளமாகி நீர் வந்து பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிருக்கு. அந்த இடத்துல சிவபெருமான் தோன்றி அந்த ஐராவதத்திற்கு வந்து அருள் புரிந்ததா வந்து சொல்லப்படுது. இன்று வரைக்குமே வந்து இந்த இடத்துல உள்ள புனித தீர்த்தம் வந்து யானைமேடு தீர்த்தம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த யானைக்கு முக்தி கிடைச்சிருக்கு. யானை வந்து பசுவா மாறி வழிகாட்டினதுனால தான் இந்த கோவிலுக்கு Kalaiyar Kovil அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்ததாகவும் சொல்றாங்க. மற்ற எல்லா கோவில்களிலுமே வந்து ஒரே ஒரு மூலவர் தாங்க இருப்பார். ஆனால் இந்த ஒரு கோவிலில் வந்து சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர், சொர்ணகாளீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மூலவர்கள் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி சவுந்தரநாயகி, மீனாட்சி, சொர்ணவல்லி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று அம்பாளுகளுமே வந்து தனித்தனியாக வந்து இங்கே அருள் பாலிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே உள்ள Shagasralingam வந்து ஆயிரம் சிவலிங்கங்களால் ஆனது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால இந்த கோவிலில் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஆயிரம் சிவாலயங்களில் தரிசனம் பண்ணதுக்கு சமம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலோட வடிவம் கூட மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரத்தை வந்து பார்க்குற மாதிரி வந்து கட்டியிருப்பாங்க. இந்த ஒரு கோவிலில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் அமைதி பெருகும், செல்வ வளம் கூடும், மனதில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த காளையார் கோவிலில் வந்து பிறந்தாலும் சரிங்க, இறந்தாலும் சரிங்க, முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி Aanmeega Thagaval எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறந்துடாமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.